வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தையல் பாடம் முப்பத்தெட்டில் நம்ம பார்க்க போகிறது மேக்ஸி தான். மேக்ஸின்றது வந்து ரெண்டு வயசு குழந்தை வந்து போடுற மாதிரி தான். நான் வந்து ஒன்றேகால் மீட்டர் வந்து கிளாத் எடுத்திருக்கேன். இதில் எப்படி நம்ம கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். டபுள் பீஸ் தான் கட் பண்ணி தான் மேக்ஸி நான் தைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மேல் பாடிக்கு நம்ம அளவு எடுத்துக்கலாம். அந்த மேல் பாடி அளவை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்க போகிறோம். அந்த மேல் பாடி அளவை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்க, நான் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் பாடியோட அளவு எடுத்திருக்கேன். சிக்ஸ் ஆறு செவன் வச்சுக்கோங்க. ரெண்டு வயசு குழந்தை வரைக்கும் இந்த அளவு பயன்படுத்திக்கலாம். இதை வந்து இங்கே லைன் போட்டுடலாம். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த லென்த் இவ்வளோ லென்த்து நமக்கு தேவையில்லை. குழந்தையோட இடுப்பு சுற்பகுதி எவ்வளோ, இடுப்பு சுற்றளவு குழந்தைக்கு வந்து ரெண்டு வயசு குழந்தைக்கு பதினோரு இன்ச்சஸ் நான் வைக்கிறேன். பதினொன்று ஒன்று பன்னெண்டு இன்ச்சஸ் வைக்கிறேன். பதினோரு இன்ச்சஸ் குழந்தைக்கு வந்து பதினோ பதினோரு இன்ச்சஸ் வைக்கிறேங்க. அதில் பட்டன் பட்டிங்க டூ இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா பதிமூணு இன்ச்சஸ் வந்து இடுப்பு சுற்றளவு வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இது பாருங்கள், நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இதை வந்து இப்படி டபுளாக இப்படி கரெக்டாக போட்டுக்கோங்க. நம்ம வந்து பட்டன் பட்டிக்கு விட்டுருக்கோம் இல்லைங்களா, ரெண்டு டூ இன்ச்சஸ். அதை வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்படி டூ இன்ச்சஸ் நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு நீங்கள் இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி இப்படி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுதான் ரெண்டு வயசு குழந்தைக்குரிய இடுப்பு சுற்றளவு. இதை வந்து இப்படி மடித்து விட்டுக்கோங்க. பட்டன் பட்டி சைடு மடித்து விட்டுக்கோங்க. நம்ம இங்கே கழுத்து ட்ரா பண்ணணும் இல்லைங்களா, அதற்காக ஃப்ரண்ட் அண்ட் பே பேக்கு சேர்த்து நான் வந்து ட்ரா பண்ணுறேன். ரெண்டு வயசு குழந்தைக்கு வரைக்கும் இந்த ஒன் ஒரு ஒன் இயர்லேருந்து டூ இயர்ஸ் வரைக்கும் போடலாம். அதனால் வந்து நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டூ இன்ச்சஸ் வைக்கிறேன். ஃப்ரண்ட் ஓப்பனும் கொடுக்குறேன். இப்போ டூ இன்ச்சஸ் வச்சுட்டு இங்கேருந்து டூ அண்ட் ஆஃப் ஷோல்டரோட அகலம் டூ அண்ட் ஆஃப் இப்படி ரவுண்ட் நெக்கு கொடுத்துருங்க. ரவுண்ட் நெக் வந்து குழந்தைக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்படி ரவுண்ட் நெக் கொடுத்துருங்க. இந்த இடத்துல ஷோல்டருக்கு மடிப்புக்கெல்லாம் சேர்த்து டூ அண்ட் ஆஃப். கையிலேருந்து இந்த பக்கம் கொஞ்சம் மடிப்போம், அந்த பக்கம் கொஞ்சம் மடிப்போம். நீங்கள் லேஸ் வைக்கிறதா இருந்தால் two inches two and half வைங்க. லேஸுக்கு போக டூ இன்ச்சஸ் வந்து ஸ்டாண்டிங்காக இருக்கும். எனக்கு இங்கே டூ இன்ச்சஸ் வருது. இந்த ஹாமுலோட இறக்கம் டூ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறதுனால நீங்கள் பட்டன் பட்டி ஜாயின் பண்ண தேவையில்லை. கைப்பகுதி பாருங்க, இங்கே ரெண்டாக மடித்தோம் இல்லைங்களா, மடிச்சிட்டிங்கன்னா சரியாக வந்துடும். இப்போ உங்களுக்கு பாடி ரெடியாக எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுறது தான் வேலை. அடுத்து வந்து இந்த ஸ்கர்ட்டு பாடிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இந்த ஸ்கர்ட்டு வந்து கொண்டு வர போகிறோம். இதுக்கு வந்து பாக்ஸ் டைப் ஸ்டிச்சஸ் தான் நம்ம பண்ணணும். லென்த்து கீழே வந்து சின்னதாக மடிச்சுக்கோங்க. ராங் சைடு வந்து இந்த ஓரம் இருக்கு இல்லைங்களா, இதை ரெண்டாக இப்படி டபுளாக மடிச்சுக்கோங்க. நான் இப்போ மடித்து எடுத்துகிட்டு வரேன். ரெண்டு பக்கம் ஓரம் இருக்கு இல்லைங்களா ஸ்கர்ட்டில், அந்த ரெண்டு பக்கமும் கீழே வந்து நல்லா ஒன் இன்ச்சஸ் அகலத்துக்கு ஒரு மடிப்பு மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு ஆஃப் இன்ச்சஸுக்கு ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. நான் இப்போ இதை மடித்து எடுத்துகிட்டு வரேன்.
மேல் பாடி நான் வந்து கையில் தான் ஹெம் பண்ணியிருக்கேன். கீழே வந்து பாக்ஸ் டைப் ஃப்ரில் கொடுத்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். கையில் வந்து நீங்கள் பைப்பிங் கொடுக்கலாம், கழுத்தில் பைப்பிங் லேஸ் கொடுக்கலாம். கீழே வந்து நான் மடிச்சிருக்கேன், லேஸ் வேணால் கொடுத்துக்கலாம். ஹிப்புவும் ஸ்கர்ட்டும் ஜாயின் பண்ணுற இடத்துலையும் நீங்கள் லேஸு பைப்பிங் கொடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.